நூற்று எழுபத்து ஐந்து பொருட்கள் மீதான ஜிஎஸ்டியை குறைப்பது தொடர்பாக விவாதிக்க சற்று நேரத்தில் கூடுகிறது gst கவுன்சில். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
gst கவுன்சிலுடைய கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் தொடங்கி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தில் ஜிஎஸ்டியினுடைய வரி வரம்பை குறைப்பது தொடர்பான, அதாவது அதனுடைய வரி வரம்புகளை குறைப்பது தொடர்பான ஆலோசனை என்பது, அதன் மீதான முடிவுகள் என்பது எடுக்கப்பட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பன்னிரண்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீத வரிகளை நீக்கி ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதங்களாக குறைத்து அந்த வரி வரம்பை நிர்ணயிப்பதற்கான ஒரு முடிவுகள் என்பது இந்த ஆலோசனை கூட்டத்தில் அவர்கள் எடுக்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள கூட்டத்தில் சுமார் நூற்றி எழுபத்தி ஐந்து இதற்கான அந்த ஒரு வரி என்பது வரம்புகள் மாற்றம் செய்யப்பட்டு அதற்கேற்ற அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நுகர்வோர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய டிவி, ஏர் கண்டிஷனர், பிரிட்ஜுகள், வாஷிங் மிஷின் மற்றும் சிமெண்ட் உள்ளிட்ட பொருட்களுக்கான அந்த ஒரு விலை என்பது கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதிக உள்ளது எனவும், மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஐந்து பொருட்கள் மீதான அந்த ஒரு gst வரி என்பதை மாற்றம் செய்வதற்கான ஒரு முடிவுகள் என்பது இந்த முறை அமல்படுத்தப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தெரிவித்து மட்டுமில்லாமல் லக்ஸரி பொருட்களுக்கான ஒரு வரி விதிப்பு என்பது சுமார் நாற்பது சதவிகிதம் மற்றும் அதற்கு அதிகமான ஒரு கூடுதல் வரியாக இருக்கும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் ஏற்கனவே அமைச்சர்கள் குழுவானது பரிந்துரைத்திருந்த நிலையில் அதன் மீதான ஒரு அதிகாரப்பூர்வ முடிவையும் gst கவுன்சிலானது எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் அடங்கக்கூடிய துணிகள், கார்பெட்டுகள், ரெடிமேட் கார்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் காலணி, டிராக்டர், டயர், ஃபெர்டிலைசர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கான அந்த வரிகள் என்பது இந்த முறை மாற்றம் செய்யப்பட்டு அதனுடைய விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே கூறப்படுகிறது. அதற்கு முன்னதாக எதிர்க்கட்சிகள் இந்த வரி வரம்பினுடைய மாற்றம் என்பதன் காரணமாக ஏற்படக்கூடிய வருவாயை இழப்பீடு இழப்பீடு செய்யும் வகையில் மத்திய அரசு இழப்பீட்டு வரியை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இன்றைய அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில் அவர்கள் முன்வைக்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இந்த எதிர்க்கட்சியினுடைய மாநிலங்களுடைய நிதியமைச்சர்கள் கூட்டம் என்பது டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களை சார்ந்த நிதியமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் தற்பொழுது பங்கேற்று ஆலோசனை நடத்தி வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.